திரம்ினுடம்ம பாருமாவா யாரு அக்கானா சீக்கிரமா அக்கா கூப்பிடு சாரி சாரியதா அக்கா பூஜையில இருக்காங்க நான் கூப்பிடறேன் சொல்லு ரொம்ப அவசரம் உங்களுக்கு தான் தெரியுமே அக்கா பூஜையில இருக்கும்போது டிஸ்ட் பண்ண கூடாதுன்னு

சாப்பாடு வேண்டாம்ட்டிங்க கோமா கோபப்படத்துக்கும் கொஞ்ச இடத்துக்கும் கொடுத்து வைக்கலையே தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க தாய் இல்ல ஆனா தாரம் இருக்கு அவங்க தயவுதான் இல்ல அப்படி என்ன சொல்லாதீங்க என் கழுத்துல இருக்கிற தாலி நான் உங்க சொத்துன்னு என் நெஞ்ச தொட்ட தொட்ட சொல்லிட்டே இருக்கு

கண்ணுக்கு கண்ணா உன்ன வச்சு காப்பாத்தினே என்கிட்ட கூட சொல்லாம கண்ணத்தாலைய கட்டிக்கணும் அக்கா உன்கிட்ட சொல்லணும் தான் இருந்தே பயம் என்ன தடுத்துருச்சு பாம்ப கண்டு பயந்தாலும் பரவாயில்லை பாசத்தையும் விட்டு வளர்த்த என்ன கண்ட பயந்த உங்களுக்காக உமா பயப்படலை நீங்க தங்கமான ஜாதி அது மட்டும் இல்லக்கா இவருக்கு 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 இருக்கா கல்யாணம் செஞ்சா அன்னைக்கு ராத்திரியே இவரோட அப்பாவும் அம்மாவும் நம்புறாங்க நம்பிக்கை இல்ல எனக்கும் தான் என்னதான் இந்த காரியத்தை நீங்க எனக்குரிய நியாயனாலும் உறவினர் மத்தியில ஒழுங்கா நடக்க வேண்டிய இந்த நல்ல காரியத்தை ஒழுங்கா தாங்க எங்க கல்யாணம் நடந்திருக்கு

என் தங்க என்ன புண்ணிய தங்கச்சி கல்யாணம் முடிஞ்ச பூரிப்புல இருக்கியா காலையில வந்து என் மகனோட கடைசி கல்யாணத்தையும் பார்த்துடலாம் கொஞ்சம் பொறுமையா உங்க உங்க பிள்ளையோட உயிர்லதான் என் தங்க ஒரு மாங்கையுமே ஊசல் அடிக்கிட்டு இருக்கு அந்த கவலை எனக்கு இல்லையா காவடியோட போய் அவன் பாதம் சரண் அடைறேன் என்னோட உண்மையான பக்தியோ பெருமானோட சக்தியோ சத்தியமா அவங்களை காப்பாத்தும் தைரியமா வீட்டுக்கு போயிட்டு வாங்க Thank you. Grazie. Sì. உங்களுக்கு சொன்னது உண்மையா போச்சுங்க உங்க அக்காவோட பிரார்த்தனைக்கு மனமிலித்தான் அந்த முருகை எடுத்திருக்கேன்